Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம் இல்லத்தில் தங்குவதற்காக சில விதிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். என்ன விதிமுறைகள் என்பது பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பாகத்தை பார்த்திருக்கோம். இன்றைக்கு இந்த பதிவில் இரண்டாவது பாகத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நமக்கு பொதுவாகவே இப்போ பெரிய பிரச்சனையே பணப்பிரச்சனை தான். அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக தங்க வைக்கிறதுக்காக என்னென்ன பூஜைகள் பண்ணணும், என்னென்ன விதிமுறைகளை கடைபிடிக்கணுமோ அதையெல்லாம் நம்ம எங்கே விஷயங்கள் சேகரிக்கணும் அப்படின்றத தேடி தேடி பார்க்குறோம் இல்லையா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாகவே பணக்காரர்களாக இருக்கிறாங்க. அப்படி நிரந்தரமாக அவர்கள் பணக்காரர்களாக இருப்பதற்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முக்கியமாக உழைப்பு அப்படின்றத நம்ம மனசில் ஆணித்தரமாக பதிச்சுக்கணும். எல்லா பூஜையெல்லாம் செஞ்சு நம்ம விதிமுறைகள் எல்லாம் கடைபிடித்தும் மகாலட்சுமியின் தாயார் நம்ம வீட்டில் தங்கலை, அதாவது பணம் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா ஏன் இல்லை, எதுக்கு இல்லை அப்படின்றது நிறைய ஆராய்ந்து பார்க்குறோம் இல்லையா? அதில் இந்த உழைப்பை கோட்டை விட்டுறோம். அதனால் உழைப்பை நம்ம கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். சரி, அதற்கு பிறகு இந்த உழைப்பும் இருந்து நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்கிறோம், எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், நமக்கு பணப்புழக்கமே இல்லையே, மகாலட்சுமி என்கிட்ட வீட்டில் தங்கவே மாட்டேங்கிறாங்களே, தரித்திரமாக தான் இருக்கே அப்படின்றது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு பணத்தட்டுப்பாடு இல்லை பணக்குறை இருந்தால், இல்லை பணம் எத்தனை வந்தாலும் அது ஓட்டப்பானையில் போட்ட மாதிரி போய்கிட்டே இருக்குது, வெளியில் செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன இன்னொரு பேர் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரித்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி இருந்ததுன்னா அதை சரிப்படுத்தி கொள்ள நம்மளாலேயே முடியும். உழைப்பும் இருந்து நாம் சிலவற்றை கடைபிடித்தோமே ஆனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா நம் இல்லத்தில் மாற்றங்கள் ஏற்படும், நமக்கு வாழ்க்கையில் வசந்தம் வீச தொடங்கும். அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம பார்த்தது, முதல் பாகத்தில் பார்த்தது, பூஜை அறையில் தேவையில்லாதவற்றை அடைச்சி வைக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு எந்த விபூதி குங்குமம் கொடுத்தாலும் கொண்டு வந்து டப்பா டப்பாவாக போட்டு வைக்கிறது, இல்லை காகிதத்தில் சுருட்டி வைக்கிறது, இந்த மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அது வந்து பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ அது வந்து தூக்கி போடவும் மனம் இல்லாமல் செய்வாங்க. அதுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன் என்னென்ன செய்யணும்னு. அதை லிங்காக தர்றேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றது என்னென்னலாம் வந்து பூஜை அறையில் அடைச்சி வைக்கக்கூடாதுன்றதை தெளிவாக அதில் சொல்லியிருக்கேன். அது லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து என்ன பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளுடைய வெளி வாசல் இருக்கு இல்லையா, அதை ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். நம்ம ஃப்ளாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, தனி வீடாக இருந்தாலும் பரவாயில்ல. ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடு பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இப்படி ஒரு வீடு, அப்படி ஒரு வீடு, அப்படி ஒரு வீடு இருக்கும். இன்னும் ஒரு சில ஃப்ளாட்டில் 4 வீடு கூட இருக்கும். அப்போ 4 வாசல் இருக்கும். அந்த 4 வாசலில் சின்ன சின்ன முற்றமாக இருக்கும். அதை எப்படி தூய்மையாக வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பதிவில் சொல்ல போகிற விதிமுறைகள் சின்ன முற்றத்திற்கும் சின்ன வாசலுக்கும் பெரிய முற்றத்திற்கும் பெரிய வாசலுக்கும் பொருத்தமானதாக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், வாசலை தினமுமே நல்ல நீர் போட்டு காலையிலேயே எழுந்த உடனேயே வாசலை நல்லா கழுவி விட்டுறணும். எந்த வீட்டில் ஒரு பெண் குடும்பத் தலைவி அல்லது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் வாசலை தெளித்து நல்லா சுத்தப்படுத்துகிறாளோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாள். என்னங்க வாசலை தெளித்து விட்டா, தண்ணீர் கொண்டு தெளித்து விட்டாலே போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அத்துடன் நம்ம மாக்கோலமும் போட்டோம்னா இன்னும் சிறப்பு. ஆனால் நீர் கொண்டு தெளிக்க வேண்டும். அந்த நீர் கொண்டு தெளிக்கிறது நம்ம வெறும் தூய்மைப்படுத்துகிறோம் அப்படின்றது நமக்கு வெளியோட்டமாக தெரியும். அப்படி கிடையாது. அதையும் தாண்டி சில உள் அர்த்தங்கள் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் தெளிக்கிறதுனால நமக்கு நல்லது ஏற்படும். காலையிலையும் மாலையிலையும் நீர் தெளித்து பச்சரிசி மாவினால் கோலமிட வேண்டும். மாலையில் சிலருக்கு நேரம் இருக்கிறதில்ல, அதை கடைபிடிக்கிறதில்ல. ஆனால் காலையில் இந்த விஷயத்தை செஞ்சுருங்க. நமக்கு இருக்கக்கூடிய தரித்திரங்கள் விலக வாசலில் நீர் தெளிக்க வேண்டும். அதாவது பெருக்கிட்டு நீர் தெளிச்சிடணும். இப்போது இதில் இன்னொன்றும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நிறைய பேருக்கு இந்த தூசு, டஸ்ட் அலர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், நீர் முதல்ல தெளிச்சுட்டு அதற்கு பின்னாடி பெருக்கிட்டு அதற்கு பின்னாடி நல்லா வாசலை கழுவி விட்டுருங்க. கழுவுன பின்னாடி பச்சரிசி மா கொண்டு கோலம் போடுங்க. பச்சரிசி மா இல்லைன்னா அவசரத்துக்கு கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அதை கொண்டும் நம்ம கோலம் போடலாம். இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி மா கோலம் போடுங்கன்னா அது நல்லா ஃப்ளோ வர மாட்டேங்குது, இழுத்து கோலம் போட முடியலிங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் அதில் கோலப்பொடி இருக்கு இல்லையா, அந்த கோலப்பொடியையும் கலந்து போட்டோம்னா நல்லா கோலம் வரைய முடியுது அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு நீங்கள் இந்த கோலப்பொடியை வச்சே கோலம் போட்டுடலாம். அதில் ஏன் மாவை கலந்து அந்த எறும்பு அந்த மாவுன்னு நினச்சிக்கிட்டு அந்த பொடியையும் சாப்பிட்டு அதுக்கு வயிறு வீங்கி ஏதாவது நடக்கிறதுக்கு பெசாத கோலப்பொடியை வச்சே போட்டுடலாம். அது வேண்டான்னு சொல்லி தான் நம்ம பச்சரிசி மா கொண்டு கோலம் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் வெறும் பச்சரிசி மாவு இந்த எறும்பு சாப்பிடுது அப்படின்னு சாதாரணமாக நினைப்பீங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் ஏற்கனவே இதுக்காக தனியாக பதிவு போட்டிருக்கேன். அதாவது மாக்கோலம் போடுறதுனால நம்முடைய முற்பிறவி பாவங்களும் இந்த பிறவி பாவங்களும் கழியும், கிரக தோஷங்கள் இருந்தால் விலகும் அப்படின்னு நான் ஒரு பதிவே கொடுத்துருக்கேன். உண்மை. ஏன்னா இந்த எறும்பு நம்ம மாக்கோலம் போடுறோம் இல்லையா, அப்போது அந்த எறும்பு தன்னுடைய சிறிய வாயினால் அந்த மாவை சுமந்து கொண்டு போய் அப்படியே சாப்பிட்ருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் இரை தேடுறது கிடையாது, பல முறை இரை தேடுது. போய் அந்த புற்றில் போட்டு வந்துட்டு திரும்ப திரும்ப வந்து எடுத்துக்கிட்டு நிறைய சேர்த்துக்கும். அது அப்படி தினமுமே சேர்த்து சேர்த்து தனக்கு தேவையான உணவை சாப்பிட்ட பின்னாடி அதை சேமிச்சுட்டு வந்தது இருக்கு இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் சாப்பிடும். மழைக்காலங்களில் இந்த எறும்புக்கு உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த உணவை சேமித்து வைத்த உணவை சாப்பிடும் இல்லையா, அப்படி சாப்பிடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் விலகும். ஏன்னா அந்த எறும்பு யாருக்குமே ஒரு வயிற்று பசி ஆறுனாதாங்க நல்லா இரு அப்படின்னு வாழ்த்துவாங்க இல்லையா, அப்படித்தான் அந்த சிறிய எறும்பும் கூட அதற்கும் ஒரு மனம் இருக்கும். அந்த மனம் வந்து வயிறு நிரம்பி வாழ்த்தும். அந்த வாழ்த்தால நாம் சிறப்பாக வாழ்வோம். ஒருவர் சிறப்பாக வாழணும்னா வீட்டிலே இருக்கக்கூடிய தரித்திரம் விலக வேண்டும், அனைத்தும் அங்கே நல்லா இருக்கணும் இல்லையா. அப்போ மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் கிடைத்த பின்னாடி நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அதனால வாசல் தெளித்து வாசலை கழுவிய பின்னாடி இந்த பசுஞ்சாணம் இருந்ததுன்னா அதை கொண்டு மொழுகின பின்னாடி அதனால் கிருமிகள் வராது, நல்லது மட்டுமே அதை நம்ம சுவாசிப்போம், நம்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது. பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்றது என்னன்னா, இங்கே நம்ம கடவுள்களுடைய நல்ல அதிர்வலைகளை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த துர்நாற்றம் எல்லாம் இருந்ததுன்னா கெட்ட அதிர்வலைகளை நம்ம கொண்டு வர்றோம் இல்லையா, அந்த கெட்ட அதிர்வலைகளை நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய விடக்கூடாது. அதனால் நல்ல அதிர்வலைகளை கொண்டு வரணும்னா பசுஞ்சாணமும் கொண்டு நம்ம வாசலை தெளித்து மாக்கோலம் போட்டோம்னா வீடு மங்களகரமாக இருக்கும். நம்ம மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க. நமக்கு பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். என்னங்க பசுஞ்சாணத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் சிட்டியில் இருக்கோம், நான் அதிலும் ஃப்ளாட்ஸில் இருக்கோங்க, அங்கெல்லாம் ஒழுக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பசுஞ்சாண பொடி இப்போது எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. குறிப்பாக நம்ம Viha Online இல் சுத்தமான பசுஞ்சாண பொடி கிடைக்கிது. அதில் எந்த கலரும் சேர்க்கல, எதுவும் இல்லை. இந்த பசுஞ்சாண வரட்டி இருக்கு இல்லையா, அதை மெஷினில் கொடுத்து நல்லா தூளாக்கி அதைத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் கெமிக்கல் கலந்து அது மஞ்சள் மஞ்சேல்னு இருக்கும். அது காலை மிதிச்சிட்டு வீட்டுக்குள்ளே மார்பிள் தரையாக இருந்துச்சுன்னா அப்படியே மஞ்சள் மஞ்சளாக இருக்கும் வீடெல்லாம். அந்த மாதிரி கெமிக்கல் எல்லாம் கலக்காமல் நாங்கள் சுத்தமான பசுஞ்சாண பொடி கொடுக்குறோம். அதை இரவே ஊற வச்சுக்கலாம், இல்லாட்டி காலையிலேயே சீக்கிரம் எழுந்து தண்ணியில் ஊற வச்ச பின்னாடி அதை கொண்டு நம்ம வாசல் மொழுகிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பெரிய பெரிய பண்ணை வீடுகளில் கோயம்புத்தூரில் கடைபிடிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தால் கூட கோயம்புத்தூர், திருப்பூர்லலாம் அந்த பசுஞ்சாணம் கொண்டு மொழுகிக்கிட்டு அதற்கு பிறகு தான் கோலமே போடுறாங்க. அந்த வீட்டை பார்க்கவே மங்களகரமாக இருக்கும். இப்படி நம்மளால் முடிஞ்ச சிறிய சிறிய விஷயங்களை நாமே செய்து கொள்ள வேண்டும். இப்போ ஃப்ளாட் இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன், அந்த ஃப்ளாட் வாசல் கூட என்ன பண்ணணும், நம்ம பசுஞ்சாண பொடியை கலந்து அங்கே துணி கொண்டு மொழுகிக்கலாம். மொழுகின பின்னாடி சின்ன கோலம் போட்டு விட்டுருங்க. இப்படி தன் வீட்டிற்கு முன்னாடி கோலம் போடுவதோட நீங்கள் ஒவ்வொரு நாள் மாற்றி மாற்றி ஆள் மாற்றி ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க வெளியில் தங்களுடைய முற்றத்தை வந்து இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அங்கே இருக்கிறவங்களே ஒரு நல்ல நட்பு இருக்கும், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருந்தால் தான் நமக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நாமும் நல்லா இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான். சரி, இன்றைக்கு இந்த எளிமையான செய்தியை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இதை கடைபிடிச்சிட்டு வாங்களேன், உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு நேர்மறையான சிந்தனைகள் உருவாகும். அதே போல் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் நேர்மறையான அலைகள் உருவாகும். அப்படி ஒரு விஷயம் இருந்ததுன்னா மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன குறைச்சல் சொல்லுங்கள், நிரந்தரமாக தங்கிடுவாங்க. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களைத்தான் ஒரு சிலர் ரகசியமாக கடைபிடிக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுவதுமே பணக்காரர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கிரகங்கள் மாறாதா? ஏழரை சனி வராதா? அஷ்டமத்து சனி வராதா? அர்த்தாஷ்டம சனி வராதா? இல்லை குரு வந்து 10ஆம் இடத்துல போய் உட்கார மாட்டாரா? இப்படி கிரகங்கள் வந்து எல்லாருக்குமே சுழற்சி கொண்டு சுழன்றி கொண்டு தான் இருக்கிறது. அப்போது அவர்களுக்கு ஒரு கெட்ட நேரம் வராதா? வரும். ஆனால் அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதுக்காக சில சூட்சுமங்கள் இந்த மாதிரியெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல பெரியவங்க, அதை எல்லாத்தையும் கடைபிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. கோமதி சக்கரத்தை வீட்டில் மாட்டுறது, பூஜை அறையில் வைக்கிறது, இது போல் நிறைய நான் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற பட்டனையும் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா பதிவும் உங்களுடைய கவனத்திற்கு வந்து சேரும். இப்போது நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha அப்படின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு ப்ளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கிறது புரியலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதுலேயே நாங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கான எங்களுடைய Viha Online Shopping ஆப்க்கான லிங்க்ஸ் எல்லாம் அதில் கொடுத்துருக்கோம். அதை தொட்டிங்கனாலே அந்த லிங்க்குக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் புதிது புதிதான பொருள்கள் தினமுமே நாங்கள் உங்களுக்கு அப்லோடு செய்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் கேட்கக்கூடிய பொருள்கள், நீங்கள் விரும்பக்கூடிய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடை, Viha Shop நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் எல்லாமே கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அட்ரஸ் தெரியலையே எப்படி வர்றதுன்னு கவலையே படாதீங்க. அந்த கூகுள் ரூட் மேப்பை தொட்டிங்கனாலே அழகாக எங்களுடைய Viha கடைக்கான ரூட்டை உங்களுக்கு கைட் பண்ணிட்டு கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் பார்த்து வாங்கி கொள்ளலாம். இது தவிர பார்த்திங்கன்னா நாங்கள் Viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வர்றோம். அதுலேயும் நீங்கள் பொருள்கள் பார்க்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி எழுது, நாங்கள் குக்கிராமத்தில் இருக்கோமே, இல்லை நாங்கள் வேறு நாட்டில் இருக்கோமே, நாங்கள் ஆர்டர் போட்டோன்னா அது எங்கள் வீட்டுக்கு வந்து சேருமா அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கும். கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா எங்களுடைய பொருள்கள் உங்கள் வீடு தேடி எங்கே இருந்தாலும் வந்து சேரும். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் உண்டு. எந்த குக்கிராமத்தில் இருந்தாலும் கட்டாயம் எங்களுடைய பொருள்கள் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண பின்னாடி வந்து சேரும். இதில் சில முக்கியமான தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரே ஒரு கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். இன்னொன்று, எங்களுடைய Viha.online e-commerce website தவிர, எங்களுடைய Viha Shopping app தவிர, எங்கள் Viha கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கும் கிடைக்காது. வேறு எங்கேயாவது, அதான் வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயாவது, இல்லை வேறு எந்த இ-காமர்ஸ் வெப்சைட்லேயாவது, இல்லை வேறு கடைகள்லையாவது Viha என்கின்ற பெயர் தாங்கி கொண்டு பொருள்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. எங்களுடைய விஹாக்கு ஸ்பெல்லிங் VIHA, ஒரே ஒரு ஏ தான், டபுள் ஏ எல்லாம் கிடையாது. இதில் ரொம்ப கவனமாக இருங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பதிவுலேயே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். எங்கேயாவது பொருள்கள் என்னோடது நல்லா இருக்குது, நான் ஹேண்ட்மேட் சோப்ஸ் மற்றதெல்லாம் தயாரித்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நல்லா வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. வேறு எங்கேயாவது தவறான பொருளை வாங்கி அது உங்களுக்கு தவறான ரிசல்ட் கொடுத்து என்னை திட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு தகவலுடன் உங்களை சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.